ஸ்ரீ செந்தில் முருகன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் குவிந்த பக்தர்கள் அறுசுவையுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி பேருந்து நிறுத்தம் அருகே அமைந்துள்ளது ஸ்ரீ செந்தில் முருகன் ஆலயம். இங்கு ஸ்ரீ விநாயகர், விஸ்வபிரம்மா, ஆஞ்சநேயர், இடும்பன், பிள்ளைக்காளி உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தின் முன் அமைந்துள்ள அக்னி குண்டத்தில் அக்னி வார்த்து சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டு பூர்ணஹதி சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய குடங்களை பக்தர்கள் பின்தொடர சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தவாறு வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்தில் அபிஷேகம் செய்தனர். பின்னர் மூலவருக்கு பலவித நறுமண பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மங்கள தீபாராதனை, பஞ்சமுக தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் மலர் மாலைகளால் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவரை பலரும் கட்டுமனம் உருகி வழிபாடு செய்தனர். பின் பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மனுமாயா இளைஞர் கொல்தச்சி தொழிலாளர் சங்கம் மற்றும் சங்கத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பக்தர்கள் இங்கு நடத்தப்பட்ட வேலானது சங்கராச்சாரியாரால் நிறுவப்பட்டு பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த சிறப்புமிக்க தலம் என்றும், அனுமன் சிலையை நடுவதற்காக வந்தபோது மாருதி வடிவில் வந்து விக்கிரத்திற்கு மேலே அமர்ந்து கொண்டு அகலாமல் இருப்பதை ஆச்சரியத்தோடு அனைவரும் பார்த்து வியப்படைந்ததாக தெரிவித்தனர்.
அது சமயம் சங்கராச்சாரியர் அந்த கோயிலுக்கு அந்த விசிட்டை வருகை தருவதற்காண்டி வரும்பொழுது எங்களுக்கு தகவல் கிடச்சது. அதோடு நாங்கள் என்ன செய்தோம், எங்களுக்கு ஒரு செந்தில் முருகன் ஒன்று உருவாக்கணும், வேலு உண்டணும்னு அவர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னார், நான் சிவனை பார்க்க வந்தேன், அவருடைய மகனை பார்க்க வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி வேலு உண்டி பிரதிஷ்டை பண்ணி வணங்கி விட்டு சென்றார்கள்.
அனுமன் சிலையை இங்கே நடுவதற்காக கொண்டு வந்திருந்த நேரத்தில் ஒரு உண்மையிலேயே ஒரு குரங்கு, அந்த ஒரு அனுமன் என்று சொல்லக்கூடிய அந்த குரங்கு அந்த சிலையின் மேலே வந்து உட்கார்ந்திருந்தது. இந்த காட்சியை நாங்கள் வந்திருந்த அத்தனை பேரும் உண்மையிலேயே பார்த்து கொண்டிருந்தோம்.